அரசியல் சட்டத்தை உருவாக்குகிற நேரத்தில் ஒரு ஜனநாயக நாட்டில் பேச்சுரிமை, எழுத்துரிமை ஆகியவற்றை அடிப்படை உரிமையாக, ஃபண்டமெண்டல் ரைட்டாக இருக்க வேண்டும் என்பதை அரசியல் நிர்ணய சபையிலே நீண்ட விவாதத்துக்கு பிறகு Fundamental Rights என்ற தலைப்பில் ஆர்டிகல் நைன்டீன் ஒன் பி என்கின்ற பிரிவில் பீஸ்ஃபுல்லாக கூடுகிற assemble, to assemble peacefully without arms, இதுதான் ஆர்டிகல் நைன்டீன் ஒன் பி சொல்லுகிறது. ஆயுதங்கள் இல்லாமல் அமைதியாக கூடுகிற உரிமை இந்திய பிரஜைகள் அத்தனை பேருக்கு உண்டு என்கிற அடிப்படை உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உரிமை மீறப்படாத வகையில் வகுக்கப்படுகிற எந்த கண்டிஷனாக இருந்தாலும் இது மீறாமலும் குறையாமலும் இருப்பதற்குரிய வகையிலே ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். அந்த வகையிலே நீங்கள் போடுகிற அந்த உத்தரவுகள், நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கின்ற அந்த பரிந்துரைகள் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அதையே எங்களுடைய கருத்துக்காக பதிவு செய்ய விரும்புகிறோம் என்று தெரிவித்து, ஆக ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் இருக்கின்ற ஆர்டிகல் நைன்டீன் ஒன் பி என்பதை மீறாத வகையில் எந்த Condition போட்டாலும், நீதிமன்றம் ஏற்று எதை Condition போட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அதை ஏற்றுக்கொள்வது என்று நாங்கள் முடிவு செய்கிறோம். பல கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க, அதை சொல்லியிருக்காங்க, அது நிறைய இருக்குது. அதையெல்லாம் தெளிவாக அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அந்த கண்டிஷன்களெல்லாம் எந்த Condition போட்டாலும் அடிப்படை உரிமைகளை மீறாத வகையில் அரசு அதாவது வந்து இது நீதிமன்றத்தினுடைய டைரக்ஷன் தான் இந்த கூட்டம் கூடப்பட்டது. ஆக இது நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்படும். நீதிமன்றம் இதற்கு பிறகு இதில் என்னென்ன திருத்தங்கள் செய்து டைரக்ஷன் கொடுக்கிறதோ that will become rule of the law.